வாழ்க வளமுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் 35 சென்ட்டுங்க இருக்கிற ஒரு அட்டகாசமான ஒரு தோட்டங்க. அதாவது என்ன சொல்கிறதுனா சூப்பரான ஒரு வீடு. வீடுனா வீடு, அருமையான ஒரு வீடுங்க. ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. நல்ல ஒரு ஓடு போட்டு உள்ள பூவோடு போட்டு ஜம்முன்னு கட்டியிருக்கிறாங்க. துளியளவு குறை சொல்ல முடியாது. புதுசாக கட்டின வீடு. அதுவும் வீடும் பார்த்தீங்கன்னா ஒரு சரியான கார்டன் செட்டப்பில் சும்மா ஜம்முன்னு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காருங்க. வேறு லெவலில் இருக்குங்க. அந்த கார்டன் மட்டும் மெயின்டைன் பண்ணலைங்க, இந்த தோப்பையுமே ரொம்ப அருமையாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்காரு. ஏன்னா அவங்க மெயின்டெனன்ஸில் நம்ம துளி அளவு குறை சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நீட்டாக இந்த ப்ராப்பர்ட்டியை செம்மையாக மெயின்டைன் பண்ணிட்டுருக்கு. அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி மரங்களுக்கு ஒரு துளி அளவு சீக்கோ இல்லை ஒரு ஏதோ ஒரு குறையோ சொல்கிற மாதிரி இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான காப்பு ஜம்முன்னு இருக்குங்க. ஒரு மரத்துக்கு கூட குறை சொல்ல முடியாதுங்க. மரத்துக்கு ஒரு 15 to 20 வருஷம் இருந்தாலும் உங்களுக்கு மரம் வந்து அருமையான காப்புங்க. சுத்தமான நாட்டு தென்னை மரம் தான் போட்டிருக்காங்க. ஸோ சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காருங்க. அதே மாதிரி தோப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு அவ்வளோ லட்சணமாக இருக்கும். நல்லா வடசரிவு தோப்பாக இருக்கிறனால பார்த்தவங்க டக்குன்னு உங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்குங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு கிணறு ஒரு போர் இருக்கிறதுனால அந்த இதில் வத்தாத தண்ணிங்க. போரில் சரியான தண்ணி உங்களுக்கு. இவர் டெய்லியுமே 3 மணி நேரம் அசால்ட்டாக 4 மணி நேரம் அசால்ட்டாக வந்துட்டு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் அவர் வாட்டில் பாய்ச்சிட்டே இருக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் தண்ணி சௌகரியம் இருக்குங்க. ஸோ தண்ணி சௌகரியம் இருக்குது, கரண்ட் இருக்குது, ஃப்ரீ கரண்ட் இருக்குங்க. ஸோ இப்படி எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிறதுனால இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டியாக, அதாவது ஒரு ஜம்முன்னு ஒரு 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 நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சிபுரத்துலேருந்து ஒரு கால் மணி நேரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணுற மாதிரியும், இல்லை நீங்கள் கோபாலபுரத்துலேருந்து வந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணுற மாதிரியும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இது ஒரு கேரளா டாக்குமெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா ஃபைனலாக வேணும், அதில் காம்ப்ரமைஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம அதிலிருந்து முடிஞ்ச வரைக்கும் ஏதோ குறைச்சி பேசி பண்ணி தரலாம். இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இந்த அளவுக்கு குவாலிட்டியான ஒரு தோப்பு நம்ம வாங்கணும்னா, அது பொள்ளாச்சி சுற்றி வர இருக்கிற எந்த ஏரியாவில் நம்ம வாங்கணும்னாலும் 80 லட்ச ரூபா 90 லட்ச ரூபா இல்லாமல் இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்க முடியாதுங்க. பட் இது ஒரு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும், அதுமாதிரி பொள்ளாச்சியுமே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் போயிட்டு வர மாதிரியான தூரத்தில் இருக்கிறதுனால தாராளமாக எந்த ஒரு தப்பும் இல்லைங்க இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுல. ஒரு 5 ஏக்கர் 35 சென்ட் இருக்கிற ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு ஒரு வழி சௌகரியத்திலிருந்து தண்ணி சௌகரியத்திலிருந்து எல்லாமே அருமையாக இருக்குங்க. கட் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டிங்க ரீச் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக ஒரு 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 அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் ஒரு ரெசார்ட் பர்பஸ் யூஸ் பண்ணலாம், எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் கிணறு பார்த்துட்டு போய் இந்த போரு 24/7 ஓடிட்டே கிடக்குங்க. உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆகிட்டே இருக்கும். அவர் பார்த்துட்டே கிடப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி சௌகரியத்தோடு இருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி. இன்னொன்று, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பையில் குளம் இருக்கிறதுனால உங்களுக்கு